Hello friends, welcome back to our channel Ellamae kadavul setting. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒவ்வொரு நாளும் மார்கழி மாத வழிபாட்டை பற்றி தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படி நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம பூஜைக்கு நடுவில் தடைப்பட்டால் என்ன செய்யலாம், மாதவிடாய் ஏற்பட்டால் என்ன செய்யலாம், இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் வந்து டெத்து வந்துச்சுன்னா அப் அப்போ என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஸோ எப்படி நம்ம வீட்டில் வந்து வழிபாடை வந்து என்ன எப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படின்றத தகவல்கள் முழுமையாக நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம மார்கழி மாதம் காலையில் எந்திரிச்சு நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறது, பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கணும், யார் யாரெல்லாம் வழிபடலாம், எளிமையான வழிபாடு என்ன, எல்லாமே நம்ம சேனலில் தனிப்பதிவாகவே கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது நடுவில் வந்து தடை ஏற்பட்டால் எந்த மாதிரி தடைகள் ஏற்படும்? இப்போ நான் வந்து கண்டினியூவாக ரெண்டு நாளாக வந்து எந்த வீடியோஸுமே போடல. அதுக்கான ரீசன் கண்டினியூவாக எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு பத்து வீடு தள்ளி கண்டினியூவாக ஒரு நாள் அன்னைக்கு டெத்து, இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு இருபது வீடு தள்ளி இன்னொருத்தவங்க டெத்து. ஸோ கண்டினியூவாக ரெண்டு நாள் டெத்து நடந்ததால் சரி ஓகே இது இது நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் இந்த தகவலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். ஸோ ஒருவேளை நம்ம ஊரில் இப்போ சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதை பாதிக்கும். பக்கத்தில் அதுக்கு தாண்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் வந்து கணக்கு வராது, தூரமாயிடும். ஆனால் ஊரில் வில்லேஜில் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஊருக்குள்ளே டெத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எதுவுமே செய்ய மாட்டோம். நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டோம். அண்ட் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாது. டெத்து எடுத்த அப்புறம் ஊர் கோயிலுக்கு எல்லாத்துக்குமே புண்ணியாதானம் செஞ்சுட்டு ஊர் சுற்றி வந்து சுத்தம் பண்ண அப்புறம்தான் நம்ம வீட்டில் வந்து வீட்டை வந்து தொடச்சி விட்டு பூஜை ச பூஜை ரூமில் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அண்ட் எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் தண்ணி வீடு ஃபுல்லாக தெளித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வழிபாட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது ரிலேட்டிவ்ஸாக இருந்ததுன்னா, இப்போ நம்ம பங்காளிங்களாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பதினாறு நாள் எதுவுமே செய்யக்கூடாது. இல்லை யாருமே இல்லை, ரிலேட்டிவ்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து அன்றைக்கி ஒரு நாள் மட்டும், அதாவது அந்த டெத்து நம்ம ஊர்லேருந்து எடுக்கிற வரைக்கும் மட்டும் நம்ம பூஜை பண்ணாமல் இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். குளிக்கும்போது நம்ம தலை குளிக்கணுமா அப்படின்னா டெத்து இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து தலை குளிக்க மோ கூடாது. டெத்து எடுத்த அப்புறம் நம்ம வந்து தலை குளிச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீடு தொடச்சி க்ளீன் பண்ணி ஒவ்வொன்றையாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஊரில் டெத்து இருந்ததுன்னா எங்கள் ஊரில், அதாவது எங்கள் வில்லேஜில் பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட மாட்டோம், விளக்கு யாருமே எந்த வீட்லேயுமே வழிபாடு வந்து நடக்காது. இதை வந்து உங்கள் விருப்பத்து நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பொ பொறுத்த மாதிரி இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தும்.
அடுத்த தடை என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவிடாய். மாதவிடாய் வந்தால் என்ன பண்ணுறது? இப்போ வீட்டில் வந்து மாதவிடாய் வந்துச்சுன்னா பூஜை ரூம் தனியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரூம்குள்ளே இருந்துட்டு பெட்ரூமில் மட்டும் இருந்துட்டு பூஜை ரூமை வந்து உங்கள் ஹஸ்பண்டை விட்டோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பசங்களை விட்டோ என்ன பண்ணலாம், இப்போத்துலேருந்தே உங்கள் பசங்களுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுக்கு இது பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டில் பூஜை ரூம் தனியாகவே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி நீங்கள் வழிபாட்டை வந்து கண்டினியூ பண்ண சொல்லலாம். வேண்டுதல் வச்சு இருக்கவங்க வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் செஞ்சாகணும். நீங்கள் வந்து அந்த மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் ஸ்கிப் பண்ணிட்டு தான் செஞ்சாகணும். இது வந்து இயற்கையான ஒரு விஷயம், அதை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டை வந்து தினமும் க்ளீன் பண்ணணுமா அப்படின்னா இல்லை, தினமும் பூஜை பண்ணுற வீட்டில் வந்து தினமும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாச்சும் தீட்டு இந்த மாதிரி டெத்து இல்லை வந்து மாதவிடாய் இந்த டெத்துக்கு போயிட்டு வந்தோம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் வீட்டை க்ளீன் பண்ணணும். அண்ட் அப்புறமா நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம பூ சாம்பிராணியெல்லாம் கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை செய்யணும். ஸோ நான்வெஜ் வீட்டில் செய்யலாமா அப்படின்னா அது உங்கள் உங்கள் விருப்பத்தை ஏற் ஏற்ப தான். ஸோ அவங்கவுங்க எப்படி விருப்பப்பட்டு நீங்கள் நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம், இல்லை நான்வெஜ் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு சுத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் இருக்கிறதுனால இருக்கலாம். அது உங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட விருப்பம் அது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் வரும்போது நம்ம அந்த தடையை நம்ம வந்து மனசில் வந்து அந்த தடையை நீக்கி ஸோ அதை வந்து நம்ம எப்படி அதை மேற்கொள்ளணும் அப்படின்றத நம்ம முழுமையான பக்தி கடவுள் மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தடையை சின்ன சின்ன தடையை நம்ம பொருட்படுத்தாது நம்ம செய்யலாம். அதுக்கு அடுத்து நான் இப்போ வந்து தீட்டில் இருக்கேன், இல்லை வந்து நான் வந்து மாதவிடாயில் இருக்கேன், நான் வந்து திருப்பாவை திருவெண்பாவை பாராயணம் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மொபைலில் தான் பண்ண போகிறீங்க. யாரும் வந்து புக்ஸ்லாம் வச்சு பண்ண போகிறது புக்ஸுனால் நம்ம யோசிக்கலாம், ஆனால் நம்ம மொபைலில் பண்ணும்போது இல்லை காதில் கேட்கும்போது க கேட்டுக்கலாம், நம்ம வந்து அதை வந்து நம்ம பாராயணம் பண்ணலாம், அதில் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம மனசு மட்டும்தான் காரணம். இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் நம்ம வந்து நம்ம முழு மனசோடு நம்ம கடவுளை வந்து நம் கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சு கடவுள்கிட்ட நம்ம நெருங்கி போகும்போது கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது நம்ம வேண்டுறது எல்லாமே நடக்கும். கடவுளோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் எல்லாருக்குமே ஒரு மாற்றம் தரும் மாற்றம் மாதமாக வந்து அமையணும்னு சொல்லிட்டு நானும் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கடவுளோட அருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏற்கனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.